குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மைசூரில் முடா என்றழைக்கப்படும் நகர வளர்ச்சி ஆணையம் மாற்று நிலம் ஒதுக்குவதில் மெகா ஊழலில் ஈடுபட்டதாக கன்னட ஊடகம் செய்தி வெளியிட்டது. முதல்வர் Siddaramaiah வின் மனைவி பார்வதிக்கு மாற்று நிலம் ஒதுக்கியதில் மூன்றாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்த Karnataka அரசு குழு அமைத்துள்ளது. இந்நிலையில் மைசூரு நகர வளர்ச்சி ஆணைய ஊழல் குறித்து சட்டசபையில் விவாதிக்க அனுமதி கோரியும் Siddaramaiah பதவி விலக வேண்டும் எனவும் பாஜக எம்எல்ஏக்கள் நேற்று இரவு சட்டசபையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் அசோக், பாஜக மாநில தலைவர் விஜயேந்திரா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மதச்சார்பற்ற ஜனதா தள கட்சி எம்எல்ஏக்களும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் பங்கேற்றனர். நேற்றிரவு சட்டசபைக்கு படுக்கைகளுடன் வந்த பாஜக, மஜத எம்எல்ஏக்கள் அங்கேயே படுத்து உறங்கினர். இந்த போராட்டம் குறித்து விஜயேந்திரா எடியூரப்பா வெளியிட்டுள்ள பதிவில், முதல்வர் Siddaramaiah செய்த மைசூரு முடா ஊழலை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். அவர் பதவி விலக வேண்டும். மாநிலத்துக்கு வளர்ச்சி ஏற்படுத்தாத காங்கிரஸ் கட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். Siddaramaiah வும் அவரது அரசாங்கமும் பட்டியலின மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்துள்ளது. பட்டியலின மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள். ஏற்கனவே வால்மீகி ஊழலும் முதல்வர் மீது உள்ளது. இப்போது இந்த முடா ஊழல் மூலம் முதல்வர் Siddaramaiah வின் மனைவி பெயரில் பதினான்கு மனைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என விஜயேந்திரா எடியூரப்பா கூறினார். இந்நிலையில் இந்த போராட்டத்தை அரசியல் நாடகம் என நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் ஹெச் கே பாட்டீல் கூறினார். இது அரசியல் நாடகம் தவிர வேறொன்றும் இல்லை, பார்க்க கேலிக்கூத்தாக உள்ளது. தன் மீதும் மைசூரு நகர வளர்ச்சி ஆணையம் மீதும் குற்றச்சாட்டுகள் இருப்பதால் விசாரணை கமிஷனை முதல்வர் நியமித்தார். இன்னும் என்ன செய்ய வேண்டும்? போராடும் பாஜக எம்எல்ஏக்களை சந்தித்தேன், ஆனால் நாங்கள் இந்த பிரச்சனை குறித்து விவாதிக்கவில்லை என்று அவர் கூறினார்.
This is nothing but a political drama. They have made some political strategy to take Padayatra to Mysore. As a, a step towards that, they are making this, not because that they wanted to do discussion. What prevented them to discuss this issue under other rules? What prevented them to discuss this in the um, supplementary estimates uh, when it was presented? If they were uh, very keen in discussion, they should have used them. There is no fun in um, uh, showing the placards, shouting, making bhajanas. No, that will not help.